ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னென்னா, வீடியோ டைட்டில் வந்து ஹெல்ப் அதர்ஸ். எப்படி நம்ம வந்து நம்மளால் வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணலாம், அதை பற்றி நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று கிரியேட் பண்ணி போட்டிருக்கேன். போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. என்னென்னா வந்து நம்ம இந்த உலகத்தில் பிறந்துட்டோம், வளர்ந்துட்டோம், எல்லா நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு அளவுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க, உதவி பண்ணிருக்காங்க எல்லா விதத்துலையும். நம்ம படிப்பு சம்மந்தமாக இருக்கட்டும், வேலை சம்மந்தமாக இருக்கட்டும், இல்லை வீடு சம்மந்தமாக இருக்கட்டும், நிறைய வழியில் வந்து கடவுள் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிருக்காங்க, உதவி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது வந்து நம்ம வந்து அடுத்தவங்களுக்கும் கொஞ்சம் செய்யணும்ல. அப்போதான் நம்ம இந்த உலகத்தில் வந்து வாழ்கிற வாழ்க்கைக்கு ஒரு அடையாளம் இருக்கும், ஒரு அங்கீகாரம் இருக்கும் நம்மளுக்கு. நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும்போது நம்மளை பற்றி சொல்லது நாலு பேர் இருப்பாங்க. இவங்களா, இவங்க எனக்கு வந்து இப்படி வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க, எனக்கு இந்த வேலை கிடைச்சிச்சு, இவங்களா, இவங்க வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க, என் பிள்ளை வந்து நல்லா படிச்சுட்டான், ஸ்கூல் போனான், காலேஜ் முடிச்சிட்டான் அப்படின்னு நம்மளுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஒரு அடையாளமாக இருக்குங்க. அதை பற்றி வந்து நம்ம வந்து கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா வந்து நம்ம மட்டும் வாழ்ந்தால் மட்டும் போதாது, அடுத்தவங்களும் கொஞ்சம் அதில் வந்து கொஞ்சம் பங்கு கொடுக்கணும் நம்ம. அதை பற்றி தான் வந்து நான் வந்து ஒரு வீடியோ வந்து கிரியேட் பண்ணிருக்கேன். போய் பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.